كان يذكر يسأله ضرب علي رضي الله عنه وأرضاها لا تظلمن إذا كنت مقتدرا فالظلم ترجع عقباه إلى الندم تنام عيناك والمظلوم منتبه يدعو عليك فعين الله لم تنم لا تظلمن إذا كنت مقتدرا நீங்க ஒரு இன்ஃபுளு ஆளாக இருக்கிறீங்க நல்ல பவர்ஃபுல் ஆளாக இருக்கிறீங்க ஆனா நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யவா என்ன அநியாயம் இருக்குது அதனுடைய கடைசி முடிவோ அது உங்களுடைய கை சேதத்தின் பக்கம் தான் கொண்டு போகும் தனமும் ஐநாக்க வல்மகுனோமுமுந்தமி ஹோ நீங்க அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா போயிட்டு படுக்கம் வச்சு செய்வீங்க ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் இருக்கிறாரே அவருக்கு இரவேல தூக்கம் போகாது எது அலைக்க ஐனுல்லா நீலம் தனமீ அவர் உங்களுக்கு எதிராக இரவெல்லாம் பதுவா செஞ்சிக்கொண்டே கொண்டே இருப்பார் மறந்துடாத அல்லாஹ்வுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல அல்லாக்கு தூக்கம் என்றது இல்ல அல்ல அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் இது அழிவதி அல்லாஹ் சொல்றாங்க